இந்த பழக்கம் மட்டும் உங்ககிட்ட இருந்தா ஆயுள் முழுக்க உங்க துணையோட சேர்த்து மகிழ்ச்சியா வாழலாமாம். ஒரு உறவில் தம்பதிகள் நீண்ட காலம் மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது சாதாரணமானது அல்ல. ஏனெனில் ஆண் பெண் உறவில் பெரும்பாலும் பல சண்டைகள் மற்றும் சிக்கல்கள் எழலாம். ஒரு உறவில் மிக அவசியம் அன்பு, நம்பிக்கை மற்றும் புரிந்துகொள்ளுதல். இவை மூன்றும் இருந்தால் பெரும்பாலும் உறவில் மகிழ்ச்சியாக வாழலாம். நீண்ட காலமாக உறவுகளில் இருக்கும் தம்பதிகள் உறவில் புரிதல் அவசியம் என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஒருவரையொருவர் தேவையில்லாமல் ஏமாற்றம் அல்லது குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தாமல் தங்கள் பிரச்சினைகளை எவ்வாறு தொடர்புகொள்வது என்பது அவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நீண்ட கால உறவுகளில் பழகுவதற்கு நிறைய நேரம் எடுக்கும். வெற்றிகரமான நீண்டகால உறவை தக்கவைத்துக் கொள்வதில் வெற்றி பெறும் தம்பதிகள் நிச்சயமாக சில பழக்கவழக்கங்களை கொண்டுள்ளனர். அது எப்படியிருந்தாலும் ஒருவருக்கொருவர் பக்கத்தில் இருக்க உதவும். இந்த பழக்கங்களில் சிலவற்றை இப்பதிவில் காணலாம். ஒன்று. நேர்மையான கருத்துக்கள் மற்றும் தொடர்புகள். நீண்ட காலத்திற்கு உறவு மகிழ்ச்சியாய் தொடர இரு கூட்டாளிகளும் திறம்பட தொடர்பு கொள்ள வேண்டும். தங்களுக்குள் எந்த உணர்ச்சிகளையும் மறைத்து வைத்திருக்கக்கூடாது அல்லது காலப்போக்கில் இந்த உணர்ச்சிகள் தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். வெற்றிகரமாக நீண்ட கால உறவுகளில் உள்ள தம்பதிகள் தங்கள் உணர்வுகளை எப்போதும் ஒருவருக்கொருவர் தொடர்புகொள்வதன் முக்கியத்துவத்தை அறிவார்கள். இரண்டு. மோதல் மற்றும் தீர்மானங்கள். எந்தவொரு உறவிலும் மோதல்கள் ஏற்படுவது சகஜம். நீண்ட கால உறவிலும் அவை பலவற்றை கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரு ஜோடி தங்கள் பிரச்சினைகளை எவ்வாறு தீர்க்கிறார்கள் என்பதுதான் இங்கு முக்கியமானது. பக்குவமாக புரிந்துணர்வுடன் பிரச்சனைகளை தீர்ப்பது மிகவும் அவசியம். ஆதலால் தம்பதிகள் இருவரும் உங்கள் பங்குதாரர் சொல்வதை எப்போதும் கேளுங்கள். மனம் விட்டு பேசுங்கள். மூன்று. மாற்றம். நீண்ட கால உறவுகளில் உள்ள தம்பதிகள் திறந்த கரங்களுடன் மாற்றத்தை தழுவுகிறார்கள். உறவை உயிர்ப்புடன் வைத்திருக்க மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப மாறுவது மிகவும் முக்கியம் என்பதை அவர்கள் அறிவார்கள். நான்கு. நிதிநிலை. உறவில் நிதிநிலை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஏனெனில் தம்பதிகளுக்குள் நிதிநிலை காரணமாக பெரும்பாலும் சண்டைகள் மற்றும் விவாதங்கள் ஏற்படும். ஒரு உறவில் உள்ள அனைவரையும் பார்த்துக்கொள்வதற்கு நிதி மிக மிக அவசியம். ஆதலால் பண விஷயங்களில் சண்டையிடுவது உண்மையில் அசிங்கமாகிவிடும். இது பின்னாளில் பழி விளையாட்டு மற்றும் நேர்மையின்மை ஆகியவற்றை உறவுக்குள் புகுத்திவிடும். ஐந்து. வேடிக்கை மற்றும் உற்சாகம். இந்த தம்பதிகள் தொலைபேசியிலோ அல்லது வீடியோ அழைப்புகளிலோ ஒன்றாகச் சிரிக்கக்கூடிய ஒன்று அல்லது இரண்டு இலகுவான தருணங்களைப் பெற மறக்க மாட்டார்கள். ஒருவரையொருவர் நன்றாகவும் பாராட்டப்பட்டதாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரவைப்பது அவசியம் என்பதை அவர்கள் புரிந்துகொள்கிறார்கள்.